அற்புதமான அத்தகைய பேராற்றல் கொண்ட சங்கு சக்கரதாரியின் உரைக்கு தொடர்பிலே தொடர்ச்சியாக ஆசானாம் அப்பனாம் ஐயனாம் அகத்திய பெருமனார் வந்து ஆற்றிய உரையெல்லாம் கேட்டைய இதுக்குள்ளே மறைஞ்சிருக்கிற உயர் இறை சூட்சமத்தை அகத்திய பெருமான் இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. ரெண்டு மூணு சூட்சமத்தை சொல்லியிருக்காங்க, உயர்ந்த சூட்சமங்களும் சொல்லியிருக்காங்க. சீடர்கள் அதெல்லாம் சிந்தையில் வச்சு அதை நீங்கள் என்ன எவ்வளோன்னு வருங்காலங்களில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ சபையோட ஆற்றல் ஒருபடி கை மண்ணுக்குள்ளே இருக்கிறத எல்லா அந்த உயர்வாக சபையை முதல் இடத்துல முழுவதுமாக வச்சு வலம் வர்ற சீடர்களுக்கு அந்த ஆற்றல் உணரப்படும் அப்படின்னு சொல்லி அகத்திய பெருமான் வந்து அற்புதமான உரை நிகழ்த்தி உட்கார்ந்துருக்காங்க. நீங்கள் கேட்கக்கூடிய ஞான சம்பந்தப்பட்ட வினாக்களை கேட்கறதுக்கு தயாராகுங்க. இறை காட்சிகள், கண்ட காட்சிகள், அங்கே இங்கே கண்ட காட்சிகள், ரொம்ப பேர் காட்சிகள்கிட்ட ஏன்ட்ட தான் வந்து சொல்லுதிய, அகத்திய பெருமான்கிட்ட கேட்க மாட்டேங்க. இங்கே பார்த்த காட்சிகளை, நீங்கள் பார்த்த உணர்ந்த காட்சிகளை சொல்லுங்கள். எல்லாரும் உண உணர்ந்த காட்சிகளை சொல்லலாம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைசித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலைசித்த சபை திருவடிகள் போற்றி. இன்று தவத்தின் போது திருமுருகப் பெருமான் ஒரு நொடிக்கு உள்ளிருக்கும் நேரங்களில் ஒரு சிறு பொழுதில் திருமுருகப் பெருமானின் ஒரு அருட்காட்சியை காண கிடைத்ததற்கு கோடான கோடி நன்றிகளை உங்கள் திருவடியில் சமர்ப்பிக்கின்றேன். அகத்தீசாய நமக.
அருள் இறை நிறை பாலகனாய் திருமுருகன் சுற்றி வந்த அருளாற்றல் கொண்ட அற்புத காட்சி. அதனை அகத்தியன் உருவம் தாங்கி தவம் கண்ட ஆதிகைலாய சிவசூட்சம நூல் தாங்கிய சீடனும் கண்டான் என்று உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அகத்தீசாய நமக.
அற்புத நிலை கொண்ட கன்னிமூல ஆனைமுகன் தன் கரமதில் சடாரிதனை ஏந்தி ஒவ்வொரு சீடனது சிரசிலும் சித்தன் இல்லாள் உள்ளிட்ட ஒவ்வொருவரது சிரசிலும் வைத்த அருள்நிலை காட்சிதனை அகத்தியனும் கண்டோம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அருளாற்றல் கொண்ட அற்புத தலமதிலிருந்து ஏற்றமது காணும் அற்புத காட்சிகள் கண்ட சீடனே, உன் கரமதிலிருந்து கோர்க்கின்ற மலர்களுக்குள் இருக்கும் அற்புத ஆற்றல் அம்மலர் அவரவர்கள் இறையாற்றல் கொண்ட கணங்களின் சிரசுகளை அலங்கரிக்கின்ற பொழுது அது அவரவர்கள் சிரசுகளுக்குள்ளிருந்து எழுகின்ற அற்புதமான ஆற்றலினுடைய அருள் நிலைதனை நீரும் சீடர்களின் பெற்று மகிழ்கின்றீர்கள் என்று உரைக்கின்றோம். அகத்தியன்
ஓம் அகத்தீசாய சாய நமக.
ஓம்
அற்புத கைங்கரிய நிலை சபைதனில் ஆற்றுகின்ற அருள் நிலை கொண்ட கைங்கரியங்களாக ஒவ்வொரு ஒவ்வொரு ஆற்றல் கொண்ட கைங்கரியமாக அது மாறி நிற்கின்றன என்று அகத்தியன் உரைக்கின்றோம். யாம் அருள் நிலை கொண்ட அப்பனும் அம்மையும் இருந்து அரசாளுகின்ற என் நாமம் கொண்ட தலமதிலிருந்து சபை நாடி உன்னத நிலை உயர்நிலை கொண்ட அற்புத சபை ஆற்றல் எங்குமில்லா பேராற்றல் கொண்ட தலம் இதுவென்று ஏற்று வந்து நின்று இச்சபையோடு சபையாக சபைக்குள் சித்தனோடு சித்த நிலைக்குள் கலந்து இருக்கக்கூடிய சீடனே வாழ்த்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உன் பணி சிறக்க, உன் ஆற்றல் கொண்ட அருள் பணி தொடர, நற்சபை பணியோடு இணைந்து நின்று நீர் தொண்டாற்ற உம்முடைய இகலோக தொண்டுகளை யாம் ஆற்ற அகத்தியன் ஆசி கூறி அமர்கின்றோம்.
ஓம்
அகத்தீசாய நமக.